கவர்மெண்ட்லேருந்து பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. அது நிறையா பெண்களுக்கு ஏறவே இல்லை. அவங்களும் அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ கவர்மெண்ட்லேருந்து ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு டேட்ல முகாம் போடுறாங்க. ஏதாவது கவர்மெண்ட் திட்டத்தில் நம்ம அப்ளை பண்ணாமல் விட்டுருந்தோம்னா இந்த ஒரு முகாமில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஒரு வீடியோவில் மகளிர் உரிமை தொகைக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும்னு ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்கும். அதை லைட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா முகாம்களின் விவரம் அறியன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இன்னைக்கு இந்த டேட்ல எந்தெந்த மாவட்டத்தில் கேம்ப் போட்டிருக்காங்கங்கிற டீட்டெயில் எல்லாமே வரும். அதில் உங்களோட மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பதிவிறக்குகன்னு கொடுத்தீங்கன்னா பிடிஎஃப் மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் எந்த இடத்துல போட்டிருக்காங்க, அந்த கேம்போட லொக்கேஷனு, அதுக்கப்புறம் அது பேரூராட்சியா நகராட்சியா வட்டாரமான்ற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. கடைசி கட்டத்தில் அந்த முகாம் நடைபெறும் இடம் அப்படின்னா அந்த முகாம் எந்த இடத்துல நடக்குதுங்கிற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு பெரிய பேராவா இருக்கும். அது எதுக்குன்னா அந்த முதலமைச்சரோட திட்டம், என்னென்ன துறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இருக்கும். அதெல்லாமே உங்களுக்கு நேரம் இருந்தால் ஒன்ஸ் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா துறைகள் சேவைகள்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் கீழே வந்துக்கோங்க. அனைத்து துறைகளையும் பார்வையிட அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உள்ளே வந்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. கடைசியாக சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அந்த ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இது என்னன்னா அவங்களுக்கு வந்து எத்தனை வயசு ஆயிருக்கணும், அவங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படுங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே படிச்சு பார்த்துக்கோங்க. படிச்சு பார்த்துட்டு இதுக்கு வந்து தகுதி என்னன்னா அந்த பெண்ணுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அப்புறம் அந்த குடும்பத்துல வேற யாருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை ஏறாம இருக்கணும். நெக்ஸ்ட் அவங்க குடும்பத்துல யாரும் கவர்மெண்ட் வேலைக்கு போகாம இருக்கணும். அஞ்சு ஏக்கருக்கும் கீழே தான் அவங்களுக்கு நிலம் இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம் அதை மாதிரி எதுவுமே வாங்காம இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட குடும்பத்தோட வருமானம் வந்து வருஷத்துக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. அவங்க வந்து ஜிஎஸ்டி கட்டாதவங்களா இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட சொந்த பயன்பாட்டுக்கு எங்கே போனாலுமே கார்ல போறவங்க அந்த மாதிரிலாம் இருப்பாங்களே, அவங்களுக்கும் இந்த உரிமை தொகை வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பேங்க்ல, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல, கூட்டுறவுல எங்கேயுமே அவங்க வேலை பார்க்கக்கூடாது. இதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் என்னன்னு கொடுத்துருக்காங்க. அது என்னதுன்னா, ஒன்று வந்து ரேஷன் கார்டு, ரெண்டாவது வந்து ஆதார் கார்டு, மூணாவது உங்க பேங்கோட பாஸ்புக்கு, அதுக்கப்புறம் உங்க வீட்டோட மின் கட்டண ரசீது ஒன்று. இதெல்லாமே இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்றதுக்கு தேவையான ஆவணங்கள்னு இதுல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த மகளிர் உரிமை தொகை ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணலான்னு பார்க்கலாமா?
அதில் வந்து அந்த ஃபார்மோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஆதார் எண் கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸில் ஆதார் எண்ணை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட பேர், அதுக்கப்புறம் உங்கள் ரேஷன் கார்டில் இருக்க நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் வந்து இப்போ திருமணமானவரா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் இப்போ சொந்த வீட்டில் இருக்கீங்களா வாடகை வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதை ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட மின் இணைப்பு என்ன இந்த பாக்ஸில் கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் வரவு செலவு வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கோட நேம் இதில் கொடுத்துக்கோங்க. அந்த கிளையின் பேர், அப்புறம் அந்த வங்கி கணக்கோட எண்ணு, அது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு ரெண்டாவது வந்து குடும்ப விவரங்கள்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸில் உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களோட நேமை வரிசையாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அவங்களோட நெக்ஸ்ட்டு அவங்களோட வயசு எழுதிட்டு அவங்க ஏதாவது வேலை பார்க்குறாங்களா படிக்கிறாங்களான்னு எழுதிக்கோங்க. அப்படி வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களோட மாத வருமானம் எழுதிட்டு நீங்கள் வந்து சொத்து வரி வந்து கட்டுறீங்களா இல்லையான்னு இதில் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சொத்து விவரங்கள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இருக்குன்னா ஆம்னு போட்டுக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. ரெண்டாவது கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது நிதி உதவி வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாவது பென்ஷன் மாதிரி ஏதாவது வாங்குனீங்கன்னா இதில் ஆம் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நில உரிமை விவரம்னு ஒன்று இருக்குல்ல, அது என்னன்னா உங்களோட நேம்ல ஏதாவது சொந்த இடம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அப்படி உங்களோட பேர்ல ஏதாவது இடம் இருந்துச்சுன்னா அதை கொடுத்துக்கோங்க. அப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அப்படி உங்கள்கிட்ட நிலம் இருந்துச்சுன்னா எவ்வளோ ஏக்கர் இருக்குங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அது எல்லாமே கொடுத்துட்டு வாகன விவரங்கள்னு ஒன்று இருக்கு. அது வாகன விவரங்கள்னு என்னதுன்னா, உங்க வீட்டில் வந்து காரு, ஜீப்பு, டிராக்டர் அதை மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதாவது நான்கு சக்கர வாகனம் அது இருக்குன்னா ஆமுன்னு கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உறுதிமொழின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒரு பேராகிராஃப் மாதிரி இருக்கு. அது அதை ஒன் பை ஒன்னா வாசிச்சு பார்த்துக்கோங்க. விண்ணப்பதார் கையொப்பம்னு இருக்குல்ல லாஸ்டா, அதுல வந்து உங்களோட சைனு, நீங்க பேங்க்ல எப்படி சைன் போடுவீங்களோ அந்த சைனை போட்டுக்கோங்க. சைனை போட்டு சப்மிட் பண்ணாலே போதும், இந்த ஸ்கீமுக்கு நீங்க அப்ளை பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.